தமிழ்நாட்டில் எப்போவுமே சில்க் பேஸில் ரொம்ப சூப்பராக கேட்பாங்க. இந்த மாதிரி பனாரசி பேட்டர்னில் நீங்கள் பார்க்கலாம், சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மேலே கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது எல்லாமே உங்களுக்கு வரப்போது செமி ஸ்டிச்சில் வரப்போது, சூப்பராக அன்ஸ்டிச்சும் வரப்போது, செமி ஸ்டிச்சும் வரப்போது. நான் எல்லா ஐட்டம் ரெண்டு ஐட்டம் மிக்ஸாக காமிச்சிட்டு இருக்கேன். எவ்வளோ பீஸ் வரப்போகுது, எவ்வளோ செட்டாக வரப்போகுது அது பாருங்கள். எல்லாமே புதுசு புதுசாக கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கேன். அது இல்லாமல் ஜார்ஜெட் பேஸில் ஃபுல்லாகவே சூப்பராக கேட்டுருப்பாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு டார்க் சார்ட்டில் வேணுமா, டார்க் சார்ட்டில் நீங்கள் கிடைக்கலாம். லைட் சார்ட்டில் வேணும்னா லைட் சார்ட்டில் உங்களுக்கு கிடைக்கலாம். லைட் சார்ட்டில் உங்களுக்கு ஜார்ஜெட் பேஸில் இந்த மாதிரி ரம்ஜானில் நீங்கள் பார்க்கலாம். ரம்ஜானில் இந்த மாதிரி ஒர்க் உள்ள ஐட்டமும் ரொம்ப சூப்பராக போகும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஃபுல்லாகவே மோத்தி ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க, த்ரெட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வெரைட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜார்ஜெட்டில் சாஃப்ட் ஜார்ஜெட்டில் மீன்ஸ் ஹெவி குவாலிட்டியில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஜெரி ஒர்க் கான்செப்ட் வர நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரம்ஜானில் ஃபுல்லாகவே துப்பட்டா பார்த்தீங்கன்னா ஒர்க்கோல துப்பட்டா ரொம்ப சூப்பராக கேட்பாங்க. எல்லாருக்கும் வணக்கம். vastralokல நீங்கள் வந்திருக்கீங்க. vastralokல உங்களுக்கு எல்லாருமே தெரியும், சாரீஸ் கிடைக்கும். இங்கே எல்லா ஐட்டமும் உங்களுக்கு மிஸ் நீங்கள் ஒரு சின்ன கடை போடணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை வெளியே வேறு கடை போடணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த கடையில் உங்களுக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கிடைக்க போகுது. அது இல்லாமல் எல்லாமே மேனுஃபேக்சர் ரேட்டில் கிடைக்க போகுது. அப்போ பயப்படாமல் இந்த கடையில் நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், வெரைட்டிஸ் நீங்கள் இவ்வளோ வெரைட்டிஸும் பார்க்கலாம், நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். அது இல்லாமல் நீங்கள் எந்த ஐட்டம் செலெக்ஷன் பண்ணுறீங்களோ அந்த ஐட்டம் உங்களுக்கு வந்து சேர்ற வரைக்கும் இந்த கடை ஒரு பொறுப்பு, vastralok ஒரு பொறுப்பு. vastralokல உங்களுக்கு சாரீஸ் வர கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஃபுல்லாகவே அன்ஸ்டிச் ட்ரெஸ் மெட்டீரியல். ஏன்னா ரம்ஜான் வந்துட்டு இருக்கு. ரம்ஜானில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் ரொம்ப சூப்பராக கேட்பாங்க. ஜார்ஜெட் பேஸில் கேட்பாங்க, இல்லை காட்டன் பேஸில் கேட்பாங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வச்சிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு அன்ஸ்டிச் ட்ரெஸ் மெட்டீரியலை நான் இன்னைக்கு காமிக்க போகிறேன். 160 ரூபாலேருந்து கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு 10 பீஸ் வாங்கணும், 15 பீஸ் வாங்கணும், 20 பீஸ் வாங்கணும், அந்த மாதிரி செட் வைஸாக எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நீங்கள் காமிக்க போகிறேன். நீங்கள் பாருங்கள், எல்லாமே 4 4 பீஸ் செட்டாக வரப்போகுது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே டிசைன்ஸ் மேலே ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் 4 4 பீஸ் செட் ஆக போகுது. 4 4 கலர் தான். இப்போ இந்த மாதிரி செட்டு நீங்கள் வாங்கி ஈஸியாக நீங்கள் போடலாம். உங்களுக்கு ரம்ஜான் கலெக்ஷன்லேருந்து லோ ரேஞ்சிலேருந்து ஹெவி ரேஞ்ச் வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கிடைக்க போகுது. அப்போ மொதல் வெரைட்டி நம்ம பார்க்க போகிறோம் ஃபுல்லாகவே காட்டன் பேஸில் 160 ரூபாயிலேருந்து இந்த மாதிரி ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகும். 160 ருபீஸ்லேருந்து இந்த மாதிரி வெரைட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. இதுவும் பார்த்தீங்கன்னா 4 கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஒரு கலர், ரெண்டாவது கலர், மூணாவது கலர், நாலாவது கலர், இந்த மாதிரி 4 கலர் தான் கொடுத்துருக்காங்க. 2.5 மீட்டர் டாப்பு, 2.5 மீட்டர் பாட்டமு, 2.5 மீட்டர் துப்பட்டா கரெக்டாக உங்களுக்கு வரப்போது. நீங்கள் பார்க்கலாம், ஃபுல்லாகவே காட்டன் ஓர ஃபுல்லாகவே டேஸ்ட் கொடுத்துருக்காங்க. காட்டன் ஓர துப்பட்டா, காட்டன் ஓர எல்லாமே மீன்ஸ் பாட்டமும் காட்டன் ஓர கொடுத்துருக்காங்க. லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ராப்பர் லென்த்தாக வரப்போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2.5 மீட்டர், 2.25 மீன்ஸ் 2.25 மேலே மீட்டர் கரெக்டாக வரப்போகுது. அப்போ இந்த மாதிரி நிறையா செலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பிரிண்ட்ல உங்களுக்கு வேணும்னா பிரிண்ட்லும் நிறையா செலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் சும்மா இந்த வீடியோ ரொம்ப வெறும் பெருசாக போகக்கூடாதுனால உங்களுக்கு கம்மியாக கம்மி காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்கலாம் இந்த மாதிரி நிறைய வெரைட்டி. அது இல்லாமல் சில்க் பேஸில் தமிழ்நாட்டில் எப்போவுமே சில்க் பேஸில் ரொம்ப சூப்பராக கேட்பாங்க. இந்த மாதிரி பனாரசி பேட்டர்னில் நீங்கள் பார்க்கலாம், சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மேலே கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது எல்லாமே உங்களுக்கு வரப்போது செமி ஸ்டிச்சில் வரப்போது, சூப்பராக அன்ஸ்டிச்சும் வரப்போது, செமி ஸ்டிச்சும் வரப்போது. நான் எல்லா ஐட்டம் ரெண்டு ஐட்டம் மிக்ஸாக காமிச்சிட்டு இருக்கேன். ஆனால் இது பனாரசி கான்செப்டில் இந்த மாதிரி ஃபுல்லாக சந்தரி பேஸில் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி துப்பட்டாவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சூப்பராக இந்த மாதிரி லைனிங் வர கொடுத்துருக்காங்க பாருங்க. டோன் டு டோன் கலரில் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஃபுல்லாகவே செலெக்ஷன்ஸை பாருங்க. இந்த ஐட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் இந்த ஐட்டமும் ஈஸியாக நீங்கள் வாங்கி போடலாம். இதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டால் போதும். இதோட பாக்கி 3 கலர் நீங்கள் பார்க்கலாம். ஃபுல்லாக வைனு கொடுத்துருக்காங்க, க்ரீன் கொடுத்துருக்காங்க, அது இல்லாமல் கெரோசின் ப்ளூ கொடுத்துருக்காங்க, மெரூன் ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி 4 பீஸ் 4 4 பீஸாக தான் வரப்போகுது. 4 4 பீஸில் எந்த மாதிரி செட்டு உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி செட்டு நீங்கள் வாங்கி போடலாம். அது இல்லாமல் உங்களுக்கு டார்க் சார்ட்டில் வேணுமா டார்க் சார்ட்டில் நீங்கள் கிடைக்கலாம். லைட் சார்ட்டில் வேணும்னா லைட் சார்ட்டில் உங்களுக்கு கிடைக்கலாம். லைட் சார்ட்டில் உங்களுக்கு ஜார்ஜெட் பேஸில் இந்த மாதிரி ரம்ஜானில் நீங்கள் பார்க்கலாம். ரம்ஜானில் இந்த மாதிரி ஒர்க் உள்ள ஐட்டமும் ரொம்ப சூப்பராக போகும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் ஃபுல்லாகவே மோத்தி ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க, த்ரெட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வெரைட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜார்ஜெட்டில் சாஃப்ட் ஜார்ஜெட்டில் மீன்ஸ் ஹெவி குவாலிட்டியில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஜெரி ஒர்க் கான்செப்ட் வர. அப்போ இந்த மாதிரி கான்செப்ட் வர சூப்பராக பார்க்கலாம். ப்ளவுஸ் இது அது இல்லாமல் துப்பட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரம்ஜானில் ஃபுல்லாகவே துப்பட்டா பார்த்தீங்கன்னா ஒர்க்கோல துப்பட்டா ரொம்ப சூப்பராக கேட்பாங்க. அது இல்லாமல் சுடிதாரில் நம்ம பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம எல்லாருமே கேட்பாங்க ஃபுல்லாகவே ஒர்க்கோல எப்படி இருக்குன்னு நல்லா. அது இல்லாமல் கலர் பாருங்கள், இது ஒரு பாக்கி 3 கலர். அப்போ இந்த செட்டு நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், கொடுத்துருக்க நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு தமிழில் மட்டும் தான் பேச தெரியும்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு தமிழும் பேசுகிறவங்க நிறைய பேர் இங்கே இருக்காங்க. ஈஸியாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் ஃபுல்லாகவே டீட்டெயில்ஸ் வர. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி புதுசு புதுசாக காட்டனில் காமிச்சிட்டு உங்களுக்கு எல்லா ஃபேப்ரிக்லும் நான் காமிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அதனால நீங்கள் பார்க்குறேன் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே த்ரெட் பேஸில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஜெரி கான்செப்ட் வர. அப்போ இந்த மாதிரி கான்செப்ட்டும் இப்போ ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு பாருங்க. இது எல்லாமே ரம்ஜானோட புதுசு புதுசாக கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த மாதிரி ரெகுலரான கலெக்ஷன்ஸ் இல்லை, எல்லாமே ரம்ஜானோட கலெக்ஷன்ஸ். அப்போ ரம்ஜான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இங்கே உங்களால் வர முடியாதுன்னு பரவாயில்ல, நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணலாம். அந்த கொடுத்துருக்க நம்பரை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் உங்களுக்கு அட்ரஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் அட்ரஸும் பார்த்துக்கலாம். ஃபுல்லாகவே ஹெவி குவாலிட்டியில் உங்களுக்கு கம்மி ரேட்டில் மேனுஃபேக்சர் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது எல்லாமே மேனுஃபேக்சர் ரேட்டில் கிடைக்க போகுது. அப்போ மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். நிறைய கடையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா டிசைன்ஸும் பார்த்துருப்பீங்க, டிசைன்ஸ் மட்டும் தான் காமிச்சிருப்பாங்க. நான் உங்களுக்கு இங்கே கலரும் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். எவ்வளோ பீஸ் வரப்போகுது, எவ்வளோ செட்டாக வரப்போகுது அது பாருங்கள். எல்லாமே புதுசு புதுசாக கலெக்ஷன் காமிச்சிருக்கேன். அது இல்லாமல் ஜார்ஜெட் பேஸில் ஃபுல்லாகவே சூப்பராக கேட்டுருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் எப்போவுமே ரெகுலராக மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இங்கே நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஒரு கலெக்ஷன் ஒரு ஃபினிஷிங் நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு புரியும். இது எல்லாமே உங்களுக்கு மேனுஃபேக்சர் ரேட்டில் கிடைக்க போகுது பாருங்கள். இது இல்லாமல் எல்லாமே 4 4 பீஸாக தான் வரப்போகுது. உங்களுக்கு 8 பீஸு, 10 பீஸு, 12 பீஸ் அந்த மாதிரி செட்டாக வாங்குறது எதுவும் தேவையே இல்லை. எல்லாமே 4 4 பீஸில் உங்களுக்கு செட்டாக வரப்போகுது.
இது இல்லாமல் ரம்ஜான் கலெக்ஷன் உங்களுக்கு சாரி ஒரு கலெக்ஷன்ஸ் வேணும்னா, ஹெவி கலெக்ஷன்ஸ் வேணும்னா, சாரி ஒரு பனாரசியில் வேணும், இல்லை எம்ப்ராய்டரி ஒர்க் சாரி வேணும், பிரிண்டட் காட்டன் பிரிண்ட் சாரி கேட்குறீங்க, இல்லை பூனம் சாரி கேட்குறீங்க, எந்த மாதிரி சாரி கேட்குறீங்க அந்த மாதிரி எல்லா டைப்பு சாரிங்க உங்களுக்கு கிடைக்க போகுது. அது இல்லாமல் சாரி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் வேணும்னா எந்த மாதிரி மீன்ஸ் ப்ளவுஸ் பீஸ் வேணும், குர்த்திஸ் வேணும், லெகின்ஸ் வேணும், எந்த மாதிரி வேணுமோ அது எல்லாமே இங்கே உங்களுக்கு கிடைக்க போகுது. மிஸ் பண்ணாமல் கொடுக்குற நம்பரில் ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பரை மட்டும் ரொம்ப மறக்காதீங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் வேணும்னா உங்களுக்கு அட்ரஸ் கிடச்சிரும். அப்படியே உங்களுக்கு புரியலன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த கடை எங்கே இருக்குது? சூரத்தில் இருக்குது. சூரத்தில் நீங்கள் டேரெக்டாக வரலாம். ஸோ ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணாவே போதும், டேரெக்டாக இங்கே வரலாம். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை எந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, எந்த மாதிரி நான் வீடியோ உங்களுக்கு காமிச்சா உங்களுக்கு சூப்பராக பிடிக்கும், நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு வேணுமோ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு இந்த சேனலை மறக்கவே மறக்காதீங்க. ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா டிசைன்ஸும் காமிப்பேன். ப்ராடக்ட் வீடியோ மட்டும் தான் உங்களுக்கு இந்த சேனலை உங்களுக்கு காமிக்க போகிறேன். நன்றி, வணக்கம், thank you.